ஏன்னா நண்பர்களே, வீட்டுக்குள்ள சாச்சமா தேவி மூஞ்சி ஒரு மாதிரி டல்லா இருக்குது. எங்க சாச்சமா தேவி எப்பவுமே எப்படி இருக்க மாட்டாங்களா, ஒரு மாதிரி பிரகாசமா இருப்பாங்க. இப்ப பார்த்தா ஒரு மாதிரி பீஸ் போன பல்பு மாதிரி ஆண் உட்கார்ந்துருக்காங்க. அடி பலமோ சேதனை புடிச்சு பிறு பிறு பிரித்து விட்டாங்களோ, இருந்தாலும் இருக்கும். ஏன்னா சேதனை இருக்க காண்டுல யார் யாரை வச்சு வெளுத்து விட்டுருக்காங்க அப்படிங்கிற நமக்கு இன்னும் கரெக்டா தெரியல. ப்ராப்பரான அப்டேட்டுக்கு தான் பயங்கரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இருந்தாலும் நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள சேதனை ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க. சேதனுக்கு எப்பவுமே குசும்பு. வீட்டுக்குள்ள இப்படி ஒரு கொஸ்டின் கேட்டு அந்த கொஸ்டினுக்கு எவன்லாம் சேஃபா பதில் சொல்றான் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அண்ணன் வந்து ரோஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாப்ல. இந்த விஷயத்துல யார் யார் சேஃபா பதில் சொல்லியிருக்கா அப்படிங்கறது நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லணும். ஏன்னா எனக்கே தெரிஞ்சு போச்சு இந்த கொஸ்டின்ல எவன் சேஃபா பதில் சொல்றான் அப்படிங்கிறது எனக்கே தெரிஞ்சு போச்சு. ஒன்னும் இல்ல, சேதனை கேட்கிற கொஸ்டின் என்ன தெரியுமா? எப்பா டாப் 8 வீட்டுக்குள்ள ஒரு 8 பேர் வந்தாங்கல்ல, அந்த 8 பேருக்கான பிளே எப்படி இருந்துச்சு, அவங்க எப்படி பிளே பண்ணாங்க சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. என்ன கேட்டா அந்த 8 பேர் வந்து அவங்களுக்கான பெஸ்ட் கொடுத்தாங்க. பட் அந்த 8 பேர்லயுமே ஒரு 3 பேர் தான், ஒரு 3 பேர் 4 பேர் சொல்லலாம். அந்த 3-4 பேர் மட்டும் தான் அவங்களுக்கான பெஸ்ட் கொடுத்து கண்டிப்பா எப்படியாச்சும் ஸ்வாப் ஆயிரணும் அப்படிங்கிறத ட்ரை பண்ணி அது இதுன்னு பண்ணிட்டு இருந்தாங்க. அது யாருன்னா நம்ம ஃபேட்மேன் அவர்கள் நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. பட் ஃபேட்மேனுக்கு தெரியும் ஸ்வாப் இல்லைன்னு சொல்லிட்டு, ஆனா ஃபேட்மேன் பண்ணாங்க. சாச்சனா ஐயோ சாச்சமா தேவி டோ அப்படிதான் சாச்சமா பண்ணாங்க. அப்புறம் நம்ம வர்ஷினி கேமருக்காக அருமையான கேம், ஐயோ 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 ஏங்க எவிட் பண்ணீங்க அப்படின்னு மாதிரி எனக்கு ரொம்ப மன வருத்தமா இருந்துச்சு. அந்த அளவுக்கு கேமா போட்டுட்டு இருந்தாங்க. அதுவும் தீபக் அவர்களை பார்த்து எக்ஸ்போஸ் பண்ணிடுவேன் எக்ஸ்போஸ் பண்ணிடுவேன் சொல்லி சொல்லி என்ன எக்ஸ்போஸ் பண்ணாங்கன்னே தெரியல. அந்த அளவுக்கு தரமான கண்டென்ட் கொடுத்தாங்க. அதுக்கடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லைட்டா சுனிதாவும் சில பல வேலைகளை பார்த்தாங்க. மொத்தத்துல இவ்வளவு பேர் தான் அந்த வீட்டுக்குள்ள வந்து ஏதாவது சின்ன சின்ன வேலைகளை பார்த்திருக்காங்க. மத்தபடி யாருமே பெருசா விளையாடல அப்படிங்கறத உண்மை. ஓகேவா? சரி ஓகே. இல்ல ஜாக்லின்கான பதில் என்னன்னா, சார் இந்த வீட்டுக்குள்ள வரும்போதே ஒரு மாதிரி டெபிட்டு பிட்டு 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 வந்தாங்க சார், அதை பார்க்கும் போதெல்லாம் செம பயமா இருந்துச்சு சார் சொல்லி சொல்றாங்க. இது யாரை பத்தின்னு கண்டிப்பா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம ஆர்னோ பத்தி தான். ஆர்னோக்கான என்ட்ரியை பொறுத்தவரைக்கும் என்ட்ரி பலமா இருந்துச்சு. என்ட்ரி ஆன பிறகு வீட்டுக்குள்ள பேசின விஷயங்கள் எல்லாம் பலமா இருந்துச்சு. ஆனா அந்த அரை மணி நேரம் மட்டும் தான் படம் ஓடிச்சு. அப்புறம் படத்தை தியேட்டர்ல இருந்து தூக்குன மாதிரி ஆளை காணும். நானும் ஒரு வீட்டுக்குள்ள வந்த அன்னைக்கு அந்த ப்ரொமோலாம் பார்த்துருப்பீங்க, ஃபயர் வீட்டுக்குள்ள லைவா பார்த்தீங்கன்னா ஃபயர் 2 லட்சம் வியூவர்ஸ் உட்கார்ந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த 2 லட்சம் வியூவர்ஸ் தேடுறாங்க. ஐயா ஐயா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஆறணும்னு ஒருத்தர் வந்தாரியா, இருக்காரா போயிட்டாரா அப்படின்னு மாதிரி மக்கள் கடந்து தேடிட்டு இருந்தாங்க. காணும். எனக்கு தெரிஞ்சு சுத்தமா பார்க்கவே இல்லை. கடைசியா நேத்து லைட்டா பார்த்தேன். அது எங்க தெரியுமா, பவித்ரா அப்படி சுரத்திட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு கொஸ்டின் கேட்கணும் நான், ஏன்னா எனக்கு புரியலடா, வீட்டுக்குள்ள வர்ற முக்காவாசி பேர் ஏதாச்சும் காதல் கண்டென்ட் பண்ணி ஒரு டாஸ்க்ல பிளே பண்ணா அது ஏன்டா வந்து பவித்ராவே பிடிச்சிட்டு இருக்கீங்க? பாவண்டா அந்த பொண்ணு ரொம்ப ஒரு மாதிரி நோ சொல்ல தெரியல, எதுக்கு எடுத்தாலும் எஸ் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு போதா அந்த பொண்ணை போட்டு கொடுமை பண்றாங்க. இவரா தான் பண்ணிட்டு இருந்தாரு. ஏதோ மாதவன் கிட்ட போட்டுக்கிட்டு மாதவன் மாதிரி பண்றாங்க பேர்ல ஏதோ வித்தியாசமா பண்ணிட்டு இருந்தாப்ல. அங்க மட்டும் தான் லைட்டா தெரிஞ்சது தவிர மத்தபடி நம்ம பார்க்கவே இல்லை. இதுல நம்ம ஜாக்லின் அவர்கள் ஆர்னோ பத்தி சொல்றாங்க. பட் நல்லா சொல்லியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறேன். ஏன்னா ஜாக்லின் கொஞ்சம் ஓப்பனா அடிச்சிருவாங்க. சாட்டர்டே சண்டேனா கண்டிப்பா ஜாக்லின்கான சம்பவம் இருக்கும். அடுத்து அருண் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சார் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்ககிட்ட கண்டென்ட்டே இல்லை சார். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்ககிட்ட கண்டென்ட்டே இல்லாம எங்கிட்ட வந்து கண்டென்ட் கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க, நீங்க இவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க, நீங்க உங்களை பத்தி பேசுனீங்கல்லன்னு சொல்லிட்டு எங்கிட்ட வந்து கண்டென்ட் கேட்டுட்டு இருக்காங்க. எங்களை வச்சு கண்டென்ட் எடுக்க ட்ரை பண்றாங்க சார். அவ்வளவுதான் உங்களுக்கான பிளேயா இருந்துச்சுன்னு சொல்லி போட்டு உடச்சிட்டாங்க. உண்மையை சொல்ல போனா வீட்டுக்குள்ள வந்து அந்த 8 பேர் இருக்காங்களே, பெருசா யாருமே டார்கெட் பண்ணல. அவங்களோட டார்கெட்டே ஜாக்லின் சௌந்தர்யா தான். ஏன்னா இந்த 2 பேர் தான் மிகப்பெரிய த்ரெட்டா இருந்தாங்க. ஜாக்லின், சௌந்தர்யா, தீபக்லாம் பயங்கர த்ரெட்டா இருந்தாங்க. ஆனா இந்த இடத்துல ஒரு விஷயத்தை பதிவு பண்ணணும். இப்போ தீபக் அவர்கள் எவிக்ட்னு ஒரு நியூஸ் வருதுல்ல, அதான் இன்னைக்கு சண்டே ஷூட் முடிஞ்ச வரை கன்ஃபார்ம் ஆயிரும். ஒருவேளை தீபக் அவர்கள் கன்ஃபார்மா எவிக்ட் ஆயிட்டாருன்னு நினைச்சுக்கோங்களேன், வீட்டுக்குள்ள ஒரு 2 பேருக்கான தொல்லை தாங்காது, ஒரு 2ல ஒரு 3 பேருக்கான தொல்லை தாங்காது ப்ரோ. பேட்மேன், நம்ம சாச்சனா, அப்புறம் வர்ஷினி 3 பேர் சேர்ந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பாத்தீங்களா, வந்த உடனே கேமை எக்ஸ்போஸ் பண்ணி எவிக்ட் பண்ணிட்டோம்ல, நாங்கெல்லாம் அந்த காலத்துல அந்த மாதிரின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க ப்ரோ. அது மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் மன வருத்தமா இருக்கு பார்த்துக்கோங்க. மற்றபடி எனக்கு எதுவுமே இல்லை. இந்த 3 பேரும் போடுற சீன் தான் தாங்க முடியாது. கண்டிப்பா சொல்லுவாங்க, நாங்க தான் எவிக்ட் பண்ணோம், நாங்க தான், நாங்க தான், எங்கனாலும் நாங்க தான் அப்படின்னு மாதிரி எதனா சொல்லுவாங்க ப்ரோ. அது மட்டும் தான் எனக்கு பார்க்க மனசு இல்லாம உட்காந்துருக்கேன். தயவுசெய்து இதுக்காண்டியாச்சும் காப்பாத்திருக்கடா எப்பா, அந்த 3 பேருக்கான தொல்லை தாங்காதடா. இதுல அருணர்கள் ரொம்ப ஓப்பனா சொல்லிட்டாங்க கண்டென்ட் இல்லை அப்படின்னு சொல்லி. ஏன்னா வந்த ஆட்கள் டார்கெட் முக்கியமா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் அந்த 3 பேர் தான். தீபக் அண்ணன், ஜாக்லின், சௌந்தர்யா, அந்த 3 பேர் மட்டும் தான் டார்கெட் பண்ணாங்க. மற்றபடி வேற யாருமே பண்ணல. அடுத்த சௌந்தர்யா ஒன்று சொல்றாங்க. சௌந்தர்யா என்ன சொல்றாங்கன்னா, சார் இவங்க ஆல்ரெடி ஒரு முடிவு பண்ணிட்டு வீட்டுக்குள்ள வந்து இவன் தான் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு அந்த வேலையே போயிட்டு இருந்தாங்க சார். இவன் தான் ஜெயிக்கணும், இவன் தான் கண்டிப்பா ஜெயிப்பான்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டோட வந்திருக்காங்க. வந்துட்டு அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு கேம் ஆடினாங்க சார்னு சொல்லி சொன்னோன்னே அந்த பக்கம் பார்க்கணுமே, சுனிதா மூஞ்சி செத்து போச்சு, சாச்சனா மூஞ்சி செத்து போச்சு, வர்ஷினி மூஞ்சி செத்து போச்சு, பேட்மேன் அவர்கள் மூஞ்சி செத்து போச்சு. அவ்வளவுதான், பூரா போய் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா அதை சௌந்தர்யா ஒரு மாதிரி போட்டு புட்டு புட்டு வைக்கிறாங்க. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சௌந்தர்யா வந்து மற்ற நேரம் பேசுவாங்களா பேசுவாங்களா ரெண்டாவது. ஆனா சாட்டர்டே சண்டேன்னு வந்துட்டா சௌந்தர்யா கிட்ட ஏதாவது கேட்டீங்கன்னா ஓப்பனா போட்டு உடைச்சிருவாங்க. ஆமா சார், இவங்க இதான் சார் பண்ணாங்க, இதை தான் சார் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓப்பனா போட்டு உடைச்சிருவாங்க. அந்த வகையில் இந்த விஷயத்தை ரொம்ப ஓப்பனா எடுத்து போட்டு உடைச்சாங்க அப்படிங்கிறத உண்மை. என்ன பொறுத்தவரைக்கு அங்க கேட்ட கேள்விக்கு கரெக்டான ஆன்சர் சௌந்தர்யா கொடுத்த மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா வீட்டுக்குள்ள வந்து எல்லாரும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அருணை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் இல்லாம தவிச்சாங்கன்னு சொன்னாங்க. ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள வரும்போது பயமா இருந்துச்சுன்னு எல்லாம் ஓகே தான். இருந்தாலுமே ரொம்ப தெளிவா ஆன்சர் கொடுத்தது எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா தான். ஏன்னா வீட்டுக்குள்ள வந்த முக்காவாசி பேரு முத்துக்குமாரன் வின் பண்ணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் வந்தாங்க. நான் திரும்பியே சொல்றேன், நீங்க சும்மா விட்டாலும் அவன் வின் பண்ணிடுவான். அவன் போதுமான ஓட்டுகள் வச்சிருக்கான். நீங்க பாட்டு சத்தம் காட்டாம இருந்தாலும் அவன் பாட்டு கப்ப வாங்கிட்டு போயிடுவான். அதை விட்டு ஏதோ இவங்கெல்லாம் எதுக்கு இப்படி பண்றாங்க தெரியுமா ப்ரோ? முத்துக்குமாரன் வின் பண்ண பிறகு பாத்தியா உன்னை நாங்க தான் வின் பண்ண வச்சோம், உனக்காண்டி நாங்க தான் போராட்டம், நாங்க மட்டும் வரலையோ நீ எல்லாம் தோத்துருப்ப அந்த மாதிரி ஒரு சீன் போட்டு ஏதோ முத்துக்குமாரன் இவங்க தான் வின் பண்ண வச்ச மாதிரி ஒரு படம் போடுறாங்க தான் இவ்வளவு ட்ரை பண்றாங்க. ஓகேவா? அதுக்கு தான் ஃபுல்லா ட்ரை பண்றாங்க. இந்த இடத்துல நீங்க சொல்லலாம் ப்ரோ அவங்களாம் அப்படி ட்ரை பண்ணவே இல்லைன்னு. நோ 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 நோ, முந்தானத்து எபிசோட நேத்துக்கான எபிசோட நைட்ல நினைக்கிறேன். முந்தானத்துக்கு நேத்துக்கான எபிசோட் நைட்ல தான். அந்த இதுல அந்த கிச்சன்ல நம்ம சாச்சனா உட்காந்துருப்பா, வர்ஷினி அவர்கள் சப்பாத்தி சுட்டுட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல வர்ஷினி, சுனிதா, சாச்சனா 3 பேருக்கும் ஒரு கான்வர்சேஷன் இருக்கும். அந்த 3 பேருக்கு கான்வர்சேஷன்ல சுனிதா வந்து சாச்சனாட்ட கேட்பாங்க, எதுக்குடி எனக்கு நீ வெளியே போன பிறகு ஃபோன் பண்ணல, என் நம்பர் வாங்கி ஃபோன் பண்ண வேண்டியதாண்டின்னு சொல்லி ஏதோ கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லக்கா உங்களுக்கு எனக்கு பெருசா இதாகல, அந்த டைம்ல கொஞ்சம் உங்களுக்கு மன வருத்தம்லாம் இருந்த மாதிரி இருந்துச்சு, அதான் உங்கள்கிட்ட பேசலக்கான்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப டக்குன்னு அந்த இடத்துல நம்ம சுனிதா சொல்லுவாங்க, அப்பெல்லாம் எதுவுமே இல்லை பேசி, நான்லாம் எதுவும் யோசிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்பதான் உடனே வர்ஷினி வந்து சொல்லுவாங்க, ஆமா என்கிட்ட அவ பேசல அப்படிங்கும்போது ஒன்று சொல்லுவாங்க, வர்ஷினி அக்கா உங்ககிட்ட நான் பெருசா கனெக்ட் ஆகல, பட் இப்போ நம்மளோட மோட்டிவ் எல்லாம் ஒண்ணு தானே, கரெக்ட் தானக்கா, இப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் மோட்டிவ் ஒன்று தான், நம்ம இந்த வீட்டுக்கு எதுக்கு வந்திருக்கோம் அதுதானக்கா வந்திருக்கோம்னு சொல்லும்போது அங்கிருந்து வர்ஷினி எதுக்கு எதுக்குங்கும் போது முத்து முத்து வின் அப்படின்னு இங்க இருந்து சைலண்டா சொல்றாங்களா முத்து வின் அப்படிங்கிறத. அங்க இருக்க முத்து வின்னு தானாமா, உங்க ரெண்டு பேரும் அதுக்கு தான் வந்திருக்காங்கிறது எல்லாருக்குமே தெரியும், வெளியே இருக்க மக்களுக்கும் தெரியும். ஏதோ எங்களுக்கு தெரியாத பெரிய ரகசியத்தை பேசுற மாதிரி தான். ஏன் இப்போ இந்த பாயிண்ட் நாங்கள் ரிஜிஸ்டர் பண்றேன்னா, நீங்க யாரும் தப்பா நினைச்சிடக்கூடாதுல்ல, அவங்க அப்படி ஏம்ல உள்ள வரல, நான் தான் கொலை பண்றேன், அவங்க அந்த ஏம் தான் வந்திருக்காங்கன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே ஓப்பனா சொல்லிட்டாங்க. ஓகேவா, எபிசோட்ல இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மொத்தத்துல இப்படி சொல்லி முடிச்சாச்சா. கடைசியில முத்துக்குமார் என்ன சொல்றாப்புலன்னா, எல்லா பக்கத்துல இருந்து கல்லு வந்தாலும் அந்த கல்லெல்லாம் எப்படி நம்ம தடுக்கிறோம், எப்படி தடுக்கி தாங்கி நிக்கிறோம் அப்படிங்கறத ஒரு பாடமா நான் பாத்துக்கிட்டேன் சார், அதுக்கு ஒரு ட்ரைனிங் மாதிரி பிக் பாஸ் எனக்கு கொடுத்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு சார்னு சொல்லி சொல்றாங்க. முத்துக்குமார்ட்ட இந்த இடத்துல இந்த பாயிண்ட் நான் சத்தியமா ஏத்துக்க மாட்டேன். முத்துக்குமார்ட்ட இந்த பாயிண்ட் நான் எதிர்பார்க்கல. ஏன்னா முத்துக்குமாரை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை ரொம்ப ஓப்பனா எடுத்து போட்டு உடைப்பான். அது சேதனே நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க, நம்ம கூட சொல்லியிருக்கோம். சாட்டர்டே சண்டே எபிசோடால முத்துக்குமார்ட்ட ஒரு பாயிண்ட் கேட்டா முத்துக்குமார் ரொம்ப ஓப்பனா உடைப்பான். இது முத்துக்குமாரன் சொன்ன பாயிண்ட்ஸ் எனக்கு தப்பா ஃபீல் ஆகுது. ஏன்னா ஒருத்தர் கூட முத்துக்குமாரனை அட்டாக் பண்ணல. வீட்டுக்கு வந்த 8 பேர்ல யாருமே முத்துக்குமரன் போயிட்டு நீ பண்ண தப்புன்னு எதுவுமே சொல்லவே இல்லை. நீங்க என்ன சொல்லலாம் ப்ரோ, முத்துக்குமரன் தப்பே பண்ணலன்னு. ப்ரோ தப்பே பண்ணலன்னா கூட வீட்டுக்குள்ள அந்த 8 பேர் ஸ்வாப் ஆக தானே வந்திருந்தாங்க. அப்ப ஸ்வாப் ஆக வந்தவங்க கண்டிப்பா போராடணும்ல. யாருமே முத்துக்குமரனுக்கு ஆப்போசிட்ல போராடல. அதுதான் சொல்றேன், அவங்க வந்து முத்துக்குமரனுக்கு சப்போர்ட்டா தான் வந்தாங்கிறது ஊருக்கே தெரியும். ஆனா முத்துக்குமரன் அந்த பதில் கொடுக்குறான் தெரியுமா, அதான் எனக்கு தப்பா தோணுது. இவன் எப்படி பதில் கொடுத்துருக்கலாம்னா, அந்த 8 பேர் சேர்ந்து வீட்டுக்குள்ள வந்து ஒரு கேம் ஆடினாங்க சார். வீட்டுக்குள்ள இருக்க சில பேர்லாம் எக்ஸ்போஸ் பண்ணி அடிச்சு பிரிச்சு ஒரு கேம் ஆடினாங்க சார். அது பார்க்க நல்லா இருந்துச்சுன்னு சொன்னா பரவாயில்ல. எங்க இருந்தெல்லாம் கல் வரும்னு தெரியல, அந்த கல்லெல்லாம் தாங்கி நிக்கிறதுக்கு எனக்கு ஒரு ட்ரைனிங் மாதிரி, எங்களுக்கு ஒரு ட்ரைனிங் மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்றது வந்து உனக்கு கல்லே வரல ப்ரோ, உன் சைடு கல்லே வரல. நீ வந்து உன் டீம்மேட்டுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கலாம். இந்த இடத்துல கொஞ்சமாச்சும் டீம்மேட் சப்போர்ட் பண்ணி பேசிருக்கலாம். பட் அந்த கல்லு சப்போர்ட்டுமே ஒரு வகையில் டீம் சப்போர்ட்டா நான் எடுத்துக்கிறேன், நான் அப்படியே எடுத்துக்கிறேன். அந்த கல்லுமே டீம்மேட்டுக்கு வந்த கல்லை தான் நீ கனெக்ட் பண்ணி பேசுற, நான் எடுத்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஓப்பனாக பேசியிருக்கலாம். ஆப்போசிட்ல ஃபேட்மேன் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் இப்படி பேசணுங்கிற அவசியமே கிடையாது. மக்கள் தான் எண்ட் ஆஃப் the அங்க வந்திருக்க சப்போர்ட்டர்ஸ் யாரும் உங்களுக்கு ஜெயிக்க வைக்கல. வெளியே மக்கள் வந்து அவ்வளவு பேர் உங்களுக்கு ஆதரவு கொடுத்து வின் பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மக்களுக்கு ஏற்ற மாதிரி பதில கொடுத்து அந்த 8 பேர் அட்டாக் பண்ற மாதிரி ஒரு ஆன்சர் கொடுத்திருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பார்க்க நல்லா இருந்திருக்கும். என்னோட சைடு கருத்தை சொல்றேன். மொத்தத்துல வீட்டுக்குள்ள ரோஸ்ட் இருக்கும்னு எதிர்பார்க்கறேன். அண்ணன் இந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரோஸ்ட் போவாப்ல. முக்கியமா அந்த துப்பாக்கி தூக்கிட்டு வந்தாப்ல, அந்த துப்பாக்கி தூக்கிட்டு வந்த ஆள்கிட்ட ஏன்பா தூக்கிட்டு வந்தா தூக்கு தூக்கிட்டு வரலையான்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா நல்லா இருக்கும். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மருங்க மங்க மண்ணில் போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.